நேற்று சாயங்காலத்திலிருந்து மக்கள் நீதி மய்யம் ஆஃபீஸில் ஒரே பரபரப்பு. என்னடான்னா இங்கே வெடிகுண்டு வச்சுருக்காங்க, வெடிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பொருளை கிளப்பி விட்டாங்க. போலீஸார் வந்து அப்படியே ரவுண்ட் பண்ணிட்டாங்க. யாரையும் உள்ளே விடலை, வெளியே அனுப்பலை, உள்ளே தேடுறாங்க. அந்த கை நிறைய டிடெக்டர்களை வச்சுக்கிட்டு தேடுறாங்க தேடுறாங்க தேடுறாங்க. ஒரு மணி நேரமாக தேடுறாங்க. ஏதாவது கிடைச்சதா இல்லையா அப்படிங்கிறது இனிமேல் அவங்க சொல்லி தான் தெரியணும். ஆனால் இந்த மாதிரி மிரட்டல் இருக்குது பாருங்கள், வெடிகுண்டு மிரட்டல், அது வந்து மிகப்பெரிய சாபக்கேடாக இருக்குது. அங்கே வச்சான், விஜய் வீட்டில் வச்சான், சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் வீட்டில் வச்சான். இப்படி நிறைய பரபரப்பான செய்திக்காகவே இந்த மாதிரி வெடிகுண்டு மிரட்டல் செய்திகள் வருதா, இல்லை எவனாச்சும் இந்த வேடிக்கைக்காக பண்ணுறானா, இல்லை விளையாட்டாக பண்ணுறானா, என்ன இளவுக்கு பண்ணுறான் அப்படிங்கிறது தெரியலை. போலீஸார் இவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்க முடியாதா? இந்த மாதிரி விளையாட்டுகளை விளையாடுறவனு பிடிச்சி நாலு அப்போ அப்பே கையை காலை ஒடிச்சு பால் பாத்ரூமில் விளங்கி வ வலிக்கு விழுந்தான்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு கேஸை முடிச்சு விட முடியாதா அப்படிங்கிற ஆத்திரம் தான் நமக்கு வருது. ஏன்னா இந்த என்னமோ தமிழ்நாடே வந்து வெடிகுண்டு கலாச்சாரத்தில் மூழ்கி போன மாதிரியும் இது இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துதா இல்லையா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பெரிய இந்த பொருளையை கிளப்புறது யாரு? திட்டமிட்டு ஏதாவது ஒரு சதி இதில் இருக்கா, பின்னணியில் இருக்கா, யாரும் அரசியல் பிரமுகர்கள் பின்னால் இருக்காங்களா, இதனால் அவங்களுக்கு என்ன லாபம், என்ன ஆதாயம் அப்படிங்கிற ஒரு ஒரு சாதாரண குடிமகனுக்கு கூட மக்களுக்கு இது ஏற்படும். இது ரொம்ப இதை தடுக்கணும், தவிர்க்கணும். இந்த மாதிரி வெடிகுண்டு வைக்கிறேன்னு சொல்லி மிரட்டி ஃபோன் பண்ணுறவனையோ அல்லது லெட்ரு போடுறவனையோ பிடிச்சி கையை காலை ஒடிக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. அப்போ தான் அவங்க அடங்குவாங்க. சும்மா தட்டி விட்டு தண்டனையை கொடுத்து உட்காந்து அப்படிலாம் அவங்க திருந்த போகிறதில்ல. இதனால் எவ்வளோ மன கஷ்டம், எவ்வளோடைய பொருள் இழப்பு, போலீஸாருடைய வேலை எவ்வளோ, அவங்களுடைய பணி எவ்வளவு கடுமையாக பாதிக்கப்படுது பாருங்கள். வேலை நேரத்தெல்லாம் விட்டுட்டு எங்கேயோ வேலை பார்க்க வேண்டியது, எதையோ தே தேட வேண்டியவங்க வந்து சும்மா அந்த பொருளுக்காக இந்த மாதிரி தேடிக்கிட்டு அவங்களுடைய டைமை வேஸ்ட் பண்ணுறாங்களா இல்லையா? ரொம்ப கஷ்டமாக இருக்குது நம்ம. சரி, நேத்தோட திரை உலகில் பாடத் தொடங்கி ஐம்பது வருஷம் ஆச்சு உலகநாயகன் கமல்ஹாசன். அவரை பாடச் சொல்லி வற்புறுத்தினது வந்து முக்தா சீனிவாசன். ஆனந்தி ஃபிலிம்ஸ் வேணு செட்டியார் வந்து அதுக்கு பக்கத்துணை. கமல் நல்லா பாடுறான், அவன் பாட வச்சிடணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே முனைப்பாக இருந்தாங்க. ஆனால் அப்போ அந்த கமலுடைய உதவியாளராக இருந்த ஒருத்தவர் வந்து இல்லை, இது வந்து கமலை வந்து ஓரங்கட்டுற முயற்சியாக இருக்குது. நடிப்பு உலகத்திலிருந்து பாடல் உலகத்துக்கு தள்ளிட்டு போயிட்டோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு யாரோ விஷமத்தனமாக கருதி இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க. ஆகவே இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது, அவர் நடிக்கத்தான் வேணும் அப்படின்னு சொல்லி அவர் அவர் ஒரு கடுமையாக எதிர்பார்த்த எதிர்த்தார். அந்த உதவியாளர் எதிர்த்தார். ஆனால் அதையும் மீறி கமலுக்கு பாடணுங்கிற ஒரு ஆசை இருந்தது. அதுக்காக அந்த அந்தரங்கம்ங்கிற படத்தில் உலகநாயகன் கமல்ஹாசனை பாட வச்சாங்க. ஞாயிறு ஒளிமலையில்னு சொல்லி அந்த பாட்டு தொடங்கும். ஞாயிறு ஒளிமலையில் அப்படின்னு சொல்லி இனிமையான ஒரு பாட்டு அழகாக பாடும். அதுதான் முதல் பாட்டு சினிமாவில் பாடின பாட்டு. அதற்கு பிறகு அவருடைய வாரிசு இப்போ ஸ்ருதிஹாசன் அவங்க பாட ஆரம்பிச்சிருக்காங்க. சிறப்பாகவே பாடுறாங்க. சிறப்பாகவே மேல்நாட்டு இசையிலெல்லாம் நிறைய கற்று தேர்ந்து அவங்க சிறந்த பாடகியாகவும் இருக்காங்க. அது கமல் சினிமாவில் வந்து பாட வந்து கிட்டத்தட்ட சரியாக நேற்றோட ஐம்பது வருஷம் ஆச்சு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சிகரமான தகவலை நமக்கு முக்தா ரவி சொன்னார். முக்தா ரவி முக்தா சீனிவாசனுடைய பையன். அவர் தான் சொன்னார், அந்தரங்கம் படத்தில் நாங்கள் தான் பாட வச்சோம், அப்பாவுக்கு அவரை பாட வைக்கணுங்கிற ஆசை, அதனால் அவர் பாட வச்சார். ஆனந்தி செட்டியாரும் அவர் பக்கம். இந்த ஆனந்தி செட்டியார் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். நம்ம டாக்டர் கலைஞர், முத்தமிழறிஞர் கலைஞருக்கு வேண்டியவர். அவர் கூடவே இருப்பார். இவர் இல்லாமல் அவர் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவர் கூடவே இருப்பார். எங்கே போனாலும் வேணுவை கூப்பிடு, வேணு செட்டியார் கூப்பிடு, வேணு செட்டியார் கூப்பிடுன்னு கூட்டிகிட்டே போவார் கமல், நம்ம கலைஞர். அவர் அவர் முக்தா சீனிவாசனும் சேர்ந்து பாட வச்சுருக்காங்க உலகநாயகன் கமல்ஹாசன். சரி, அடுத்து இன்னொரு மேட்ருக்கு, ஒரு முக்கியமான மேட்ருக்கு வருவோம். அனாமதேயம் அண்ணாமலை, இனிமேல் அப்படித்தான் சொல்லணும். அந்த ஆளை என்னதான் சொன்னாலும் அந்த ஆளுக்கு புத்தி இல்லை. இந்த பிஜேபிக்காரங்க கொஞ்ச நாச்சும் சிந்திச்சு பேசணுங்கிற ஒரு இதுக்கு அவங்க வரல. கமல்ஹாசனை விலை கொடுத்து வாங்க முடியுமா? ஏன்னா அதை ஆன்மாவை விற்று, அதை நேற்றுக்கு நான் சரியான பதில் கொடுத்துருக்கேன், அந்த பதில் போதலைன்னு நினைக்கிறேன். முன்பொரு தடவை கலைஞர் கருணாநிதியை சொன்னார், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, உலகநாயகன் கமல்ஹாசனை நூறு கோடி ரூபாய் கொடுத்து விலைக்கு வாங்குவதற்கு ஒரு முயற்சி நடந்தது. சொன்னது யாரு? முதலமைச்சராக இருந்தவர் கலைஞர் கருணாநிதி, அரசியல் அரசியல் வித்தகர், திராவிட அரசியலில் ஒரு முன்னோடியாக இருந்தவர். தந்தை பெரியாரும் அண்ணாவும் தோற்றுவித்த அந்த திராவிட இயக்கத்தின் முன்னோடியாக இருந்தவர், முதன்மையாக இருந்தவர் கலைஞர் கருணாநிதி. அவர் சொல்றாரு ஒரு பொதுக்கூட்டத்தில், அதாவது க திமுக வந்து ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிருச்சு, அதை தோற்கடிக்கணும்னா ஒரு ஸ்டார் பவர் வேணும் அப்படின்னு ஜெயலலிதா வந்து நடராஜனை கேட்குறாங்க. நடராஜன்ட்டு ஐடியா கேட்குறாங்க. உங்களுக்கு அந்த நடராஜன் யாருன்னு தெரியும், சசிகலா நடராஜன். அவங்கள்ட்ட ஆலோசனை கேட்குறாங்க. அப்போ அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, நூறு கோடி கொடுத்துடலாம். நூறு கோடி மட்டும் இல்லை, மருதநாயகம் படம் தயாரிப்பதற்கு தேவையான பணத்தையும் கொடுத்துடலாம், எவ்வளோ பணம் வேணாலும் கொடுத்துடலாம். அவரை வந்து நமக்கு அணிக்கு கொண்டாந்துருங்க, நம்ம பேச்சாளராக கொண்டாந்துருங்க, அட்வான்ஸாக நூறு கோடி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நடராஜன்கிட்ட சொல்லி, நடராஜன் வந்து அவரை சிங்கப்பூரை அழைச்சிட்டு போகிறார். யார? உலகநாயகன் கமல்ஹாசன். அங்கே போய் இந்த பேரம் பேசப்படுது. மசீராலாம் அவர் என்ன அதுக்கு என்ன கூலிக்கு போகிற விலை போகிற ஆளாக நம்ம நாயகன், அவர் கொடுப்பார் ஆயிரம் பேருக்கு கூலி, ஆயிரம் பேர் கூலி. இன்னைக்கு அப்படி அவர் நடந்திருந்தாருன்னா இன்னைக்கு எவ்வளோ பேரை சே கூலி கொடுத்து சேர்த்து பிரச்சாரகர்களாக கூட வச்சிருக்கலாம், இன்னும் பிரமாதமாக கட்சியை கொண்டு போகலாம். அதெல்லாம் கூடாது, நேர்மையாக நடத்தணும் கட்சியை அப்படின்னு சொல்லி தான் இன்றைய வரைக்கும் நேர்மையாக கட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. விலை போகாத ஆட்கள் தான் இருக்காங்க. துரோகியாக இருந்து உடன்ப உடனிருந்து துரோகியாக இருந்தால் ஒரு ஆள், அவர் ஒரு டாக்டர். அவர் சட்டசபை தேர்தலில் வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் தோற்கடித்த ஆட்களில் அவரும் ஒருவர். கூடவே இருந்து மக்கள் நீதி மையத்தின் கட்சியில் கூடவே இருந்து பிரச்சாரத்துக்கெல்லாம் போய் எல்லாம் செஞ்சு கடைசியில் காலவாரி விட்டவர் அந்த டாக்டர். அவர் உடனே தோற்றம்னு கட்சியிலேருந்து நீக்குனாங்க. அவர் உடனே வேற ஒரு கட்சியில் போய் சேர்ந்தார். வேற ஒரு கட்சி என்ன, திமுகவில் போய் சேர்ந்தார். இந்த மாதிரி சதி வேலை செஞ்சு துரோகங்களை செஞ்சுட்டு வர்றவங்களுக்கெல்லாம் கட்சியில் அங்கே அவ்வளோ மரியாதை கிடைக்காது. இன்றைக்கி அவருடைய நிலைமை என்ன, எங்கே இருக்கார் அந்த ஆள்? ஆக கமல்ஹாசனை விலை கொடுத்து வாங்க முயற்சித்து தோற்றவர் அதிமுகவினுடைய ஜெயலலிதா. இது இந்த அண்ணாமலைக்கு புரியுமா புரியாதா, தெரியுமா தெரியாதா அப்படின்னா தெரிஞ்சால் தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு இந்த தகவலை நான் சொல்கிறேன். அடுத்து விஜயை பற்றி இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க. அவர் வந்து வாய்ஸ், அதாவது வீடியோ காலில் பேசினார். வீடியோ காலில் பேசிட்டு அது யாரும் படமாக்காதீங்க, இப்போ வீடியோவாக்காதீங்க அப்படின்லாம் கேட்டுக்கிட்டாரு. கேட்டுக்கிட்டு தான் அதை பேசினார் அப்படின்னு. சரி, வீடியோ அவ்வளோ பெருந்தன்மையான ஆள், நம்ம வந்து இப்போ பிரபலப்படுத்திக்கொள்ள வேணாம், நம்ம துக்கம் விசாரிக்கிறத வந்து விளம்பரப்படுத்திக்கொள்ள வேணாம் அப்படின்னு நினச்சார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பேசுனவங்க எல்லாருமே விஜயை வந்து போற்றி புகழ்ந்து தான் பேசுனாங்க. நாற்பத்தோரு பிள்ளைகளை இழ நாற்பத்தோரு உயிர்களை இழந்தவங்க கூத்து குடும்பத்திலேருந்து ஒருத்தங்க கூட கண்டனம் தெரிவித்து பேசலையா?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நியாயமாக இருக்க யோசிச்சு. ஐயா, உங்களை நீங்களே உயர்த்தி கொள்ளுங்க, அதை பற்றி க இஷ்டமே இல்லை. தன்னைத்தானே உயர்த்தி கொள்வது அது ஒரு அரசியல் வளர்ச்சி தானே, வச்சுக்கோங்க. ஆனால் எல்லா ஊடகங்களையும் அந்த மாதிரி பேச வச்சு அது மாதிரி சொல், எல்லா ஊடகங்களும் ஒரே குரலில் சொல்கிறான். யாருமே எல்லாருமே ஏன் இதுக்காக கஷ்டப்படுறீங்க, மன உளைச்சல் பண்ணுறீங்க, அதெல்லாம் நாங்கள் உங்கள் பின்னால் தான் இருப்போம் அப்படின்னு எல்லாரும் ஒட்டுமொத்த குரலில் சொன்னாங்க. இது கடைந்தடித்த வார்த்தெடுத்த பொய்யிலும் பொய், புனையப்பட்ட பொய். யாருமே திட்டி பேசியிருக்க மாட்டானா? குழந்தை பறி கொடுத்தவனுடைய உள்ளத்தில் என்ன அவ்வளவு சினிமா க இதாக இருக்கு? அப்படிப்பட்டவன் தகப்பனாகவே இருக்க முடியாது, அப்படிப்பட்ட பொண்ணு தாயாகவே இருக்க முடியாது. ஓ, பகிரங்கமாக சொல்கிறேன். இதில் என்ன, உன் வீட்டில் ஒரு துக்கம் நடந்திருக்கு, துக்கம் நடந்தவனை விசாரிக்கணும்னா ஐயா நீங்கள் காரணம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல். அப்போ நீங்கள் காரணம் இல்லைன்னா நீ எதுக்கு அங்கே போன? இந்த ஆளை பார்க்கத்தானே போனேன், அந்த ஆளை பாலை பார்க்க போய் தானே அந்த குற்றம் நடந்தது, பெரிய சம்பவம் நடந்தது. நாற்பத்தோரு ஊருக்கு போயிடுச்சு, இன்னும் பல ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்களே. இந்த லட்சணத்தில் வந்து நாளைக்கு இன்னைக்கு தான் முக்கியமான முடிவு. இந்த ச கவர்மெண்ட் போட்ட ஒரு கமிஷன் இருக்குல்ல, அந்த கமிஷன் வேணாம், எங்களுக்கு சிபிஐ தான் வேணும், எங்களுக்கு அந்த கமிஷன் மேலே நம்பிக்கை இல்லை, ஏன்னா கமிஷன் வந்து அரசாங்கத்துக்கு ஆதரவாக தான் முடிவெடுக்கும் அப்படின்னு இவங்கள ஒரு அசியூம்ஷன் அசம்ஷன். எங்கேயாவது அந்த மாதிரி நடக்குமா? ஒரு நீ அப்போ உனக்கு நீதி மேலேயே நம்பிக்கை இல்லை, ஜஸ்டிஸ் மேலேயே உனக்கு நம்பிக்கை இல்லை. ஜஸ்டிஸ் மேலே நம்பிக்கை இருந்தால் நீ ஏன் அது இது இந்த காரணம் சொல்லி எங்களுக்கு அரசாங்கம் அமைச்சதுன்னு நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிற? நீ அரசாங்கத்தை குறை சொல்ல வேண்டும். இந்த இளம் இந்த இளவை அரசாங்கத்தின் மீது சுமத்தி அவங்க மேலே பழி போட்டு நீ மேலே வரணும்னு ஆசைப்படுற. இப்படித்தான் என்னால் நினைக்க முடியுது. வேற என்ன எப்படி நினைக்க முடியும்? அரசாங்கமாக குற்றம் செஞ்சது, அரசாங்கமாக ஒரு மணி நேரம் பல மணி நேரங்கள் கா தாமதமாக போய் அறிவு அறிவுரை சொன்னிச்சு. நீ கூட்டம் கூடிருச்சா கூட்டம் கூடிருச்சான்னு சொல்லிட்டு கேட்டு கூட்டம் பெருங்கூட்டம் திரளுது, தாங்க முடியலை அப்படின்னு தகவல் வந்த பிறகு எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு உன்னோட சேர்ந்து வந்த கூட்டத்தையும் சேர்த்து அழைச்சிட்டு போய் மோத வச்சு நாற்பத்தோரு உயிர்களை பலி எடுத்துட்டியே பாவி, இன்னுமா அந்த இது உனக்கு அந்த இது தாங்கலை அப்படின்னு தான் கேட்க தோணுது. பல பேர் அப்படித்தான் கேட்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் வாய் இருந்தும் வார்த்தை வரலை அப்படிங்கிற மாதிரி அப்படி இல்லை. ஆனால் எனக்கு அது தப்பு அப்படின்னு தோணுது. தைரியமாக சொல்கிறேன் நான். இந்த குற்ற இந்த நாற்பத்தோரு பேர் உயிரிழப்புக்கு முழு முதற் காரணம் தவெக தலைவர் விஜய் தான். அவர் மேலே தான் நான் குற்றம் சாட்டுறேன். நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.